தித்திக்கும் தந்தமிழாய் இங்கு வந்திருக்கும் நடுவர் அவர்களே, என் போட்டியாளர்களே, அனைவருக்கும் என் இறைவன் கால் பணிந்து வணக்கத்தை கூறுகின்றேன். நான் உங்கள் முன் வெற்றி வேங்கை செய் நன்றியை கூறப் போகின்றேன். வெற்றி வேங்கை. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான். கல்விக்கு அழகு கசடு அற மொழிதல். செல்வருக்கு அழகு செழுங்கிளை தாங்குதல். வேதியருக்கு அழகு வேதமும் ஒழுக்கமும். மன்னவர்க்கு அழகு செங்கோல் முறைமை. வைசியருக்கு அழகு வளம்பொருட் ஈட்டல். உழவர்க்கு அழகு இங்கு உழுதுண் விரும்பல். மந்திரிக்கு அழகு வரும்பொருள் உரைத்தல். தந்திரிக்கு அழகு தருக்கன் ஆண்மை. உண்டிற்கு அழகு விருந்தோடு உண்டல். பெண்டிற்கு அழகு எதிர்பேசாதிருத்தல். குலமகற்கு அழகு தன் கொள்நனை பேணுதல். விலைமகற்கு அழகு தன் மேனி மினுக்குதல். அறிஞருக்கு அழகு கற்று உணர்ந்து அடங்கல். வறிஞருக்கு அழகு வறுமை சேண்மை. தென்படு பனையில் திரள் பழுத்தொரு விதை வானுற ஓங்கி வளரென வளரினும் ஒருவருக்கிருக்கை நிழலாகாதே. தெள்ளிய ஆலின் சிறு பழத்தொரு விதை தெண்ணீர்க் கயத்துச் சிறுமீன் சினையினும் நுண்ணிதை ஆயினும் அனல் யானை ஆனை தேர் புரவி ஆள் பெரும் படையோடு மன்னருக்கிருக்கை நிழலாகுமே. பெரியோரெல்லாம் பெரியவரல்லர், சிறியோரெல்லாம் சிறியவரும் அல்லர். பெற்றோரெல்லாம் பிள்ளைகள் அல்லர், உற்றாரெல்லாம் உறவினரும் அல்லர். கொண்டோரெல்லாம் பெண்டிரும் அல்லர். அடியினின் ஆவின் பால் தன் சுவை குன்றாது. சூட்டினும் செம்பொன் தன்னொளி கெடாது. அரைக்கினும் சந்தனம் தன்னொளி மாறாது. உவக்கினும் காரகில் பொல்லாங்கு கமழாது. கலக்கினும் தண்கடல் சேறு ஆகாது. அடியினும் பால் பெய்து கெப்பு மாறாது பேய்ச் சுரக்காய். ஊட்டினும் பல்புரை உள்ளி கமழாதே. பெருமையும் சிறுமையும் தான் தர வருமே. சிறியோர் செய்த சிறுபிழையெல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனே. சிறியோர் பெரும்பிழை செய்தவராயின் பெரியோர் அப்பிழை பொறுத்தலும் அரிதே. நூற்றாண்டு பழகினும் மூர்க்கர்க் கேண்மை நீர்க்குள் பாசிப்போல் வேர் கொள்ளாதே. ஒரு நாள் பழகினும் பெரியோர்க் கேண்மை நீர் இருநிலம் பிளக்க வேர் வீழ்குமே. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்லாய் ஒருவன் குழலம் பேசுதல் நெல்லிற் பிறந்த பதராகுமே. நாட்பால் குலத்தின் மேற்பால் ஒருவன் கற்றிலனாயின் கீழிருப்பவனே. எக்குடி பிறப்பினும் யாவரையாயினும் அக்குடி கற்றோரை மேல் வருக என்ப. அறிவுடைய ஒருவனை அரசனும் விரும்பும். அச்சம் உள்ளடக்கி அறிவகந்து இல்லாக் கொச்சை மக்களைப் பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருக்கை நன்றே. யானைக்கு இல்லை தானமும் தருமமும், பூனைக்கு இல்லை தவமும் தயையும், ஞானிக்கு இல்லை இன்பமும் துன்பமும், சுதலைக்கு இல்லை செல்வமும் செருக்கும், முதலைக்கு இல்லை நீந்தும் நிலையும், அச்சமும் ஞானமும் அறிவில்லோர்க்கு இல்லை.
நாளும் கிழமையும் நலித்தோங்கி இல்லை, கேடும் கிளையும் கெட்டோர்க்கு இல்லை. உடைமையும் வறுமையும் ஒரு வழி நில்லா. குடைநிழலிருந்து குஞ்சரம் மூத்தோர் நடைவிழுந்து ஓரும் நன்றினும் நண்ணுவர். சிறப்பும் செல்வமும் பெருமையும் உடையோர் அறக்குற்றாலை அடையினும் அடைவர். அறத்திடிப் பிச்சை கூவி இரப்போர் அரசோடு இயைந்து அரசாளினும் ஆளுவர். அரசாளினும் ஆளுவர். குன்று அத்தனை இருநிதியைப் படைத்தோர் அன்றே பகலே அழியினும் அழிவர். எழுநிரை மாடம் கால் சாய்ந்து உக்குக் கழுதை மேய்ப்பால் ஆயினும் ஆகும். பெற்றமும் கழுதையும் மேய்ந்த அப்பால் பொற்கொடி மகளிரும் மைந்தரும் கூடி நெற்பொடி நடுநகர் ஆயினும் ஆகும். ஆயினுமாகும். மணமணி அணிந்த மகளிராங்கே பிண அணி அணிந்துதம் கொடுநிரை நடி உடுத்த ஆடை கோடி யாக முடிந்த கூந்தல் விரிப்பினும் விரிப்பர். இல்லோர் இரப்பது இயல்பே இயல்பே ஈந்தோர்க்கு ஈவது உடையோர் கடனே. நல்ல ஞாலமும் வானமும் பெண்ணும் எல்லாம் இல்லை இல்லில்லோர்க்கே. தருக்கன் யானை தான் பெரிதாயினும் சுருக்கன் மூங்கில் புற்கு அஞ்சுமே. குன்றிய நிலைக்காடு ஊடே வாழினும் குந்தலை புல்வாய் புலிக்கு அஞ்சுமே. சான்றோர் இல்லாத் தொல்படி இருத்தலிற் தேர்ந்தோர்க் குறவர் தேயம் நன்றே. கொடுங்கோல் மன்னன் வாழும் நாட்டில் கடும்புலி வாழும் காடு நன்றே. சான்றோர் இல்லாத் தொல்படி இருத்தலிற் தேர்ந்தோர்க் குறவர் தேயம் நன்றே. காலையும் மாலையும் நான்மறை ஓதா அந்தணர் என்போர் அனைவரும் பதரே. அனைவரும் பதரே. குடியழைத்து இறந்து வெங்கோலோடு நின்று முடியுடை இறைவனா மூட்கடும் பதரே. முதலுள பண்டம் கொண்டு வாணிகம் செய்து அதன் பயன் உண்ணா வணிகரும் பதரே. வித்து மேரும் உளவாயிருப்ப எய்து அங்கிருக்கும் ஏழையும் பதரே. தன்மனையாளைத் தாய்மனைக்கு இருத்தி பின்பு அவள் பாரா பேதையும் பதரே. தன்மனையாளைத் தாய்மனைக்கு இருத்தி, தனிமனைக்கு இருத்தி பின்பு அவள் பிறன்மனைக்கு ஏங்கும் பாரா பேதையும் பதரே. தன் ஆயுதம் தன் கையில் பொருளும் பிறன் கையில் கொடுக்கும் பாரா பேதையும் பதரே. வாய் பறையாகவும் நாக்கு அடிப்பாகவும் ஒன்றைச் சாற்றுவது ஒன்றைப் போற்றிக் கேண்மின். பொய்யுடைய ஒருவன் சொல்வான் மெய்யினால் மெய் போலுமே, மெய் போலுமே. மெய்யுடைய ஒருவன் சொல்ல மாட்டமையால் மெய் போலுமே, மெய் போலுமே. இருவர்தம் சொல்லையும் எழுதரங் கேட்டே இருவரும் பொருந்த உடையோராயின் மனமுற நெறியின் வழக்கிழந்தவர்தாம் மனமுற மருகி நின்று அழுத கண்ணீர் கொழுநனின் அடி முடிந்த கூந்தல் விரிப்பின் கொழுநன் அடி கொழுந்த மூந்தேவர் மூவர் காக்கினும் வழிவழி ஈர்வதோர் வாளாகுமே. பழியே வருவது மொழியாய்த் தொழுவது. சுழியாய் வரும்புனல் இழியாது ஒழிவது. துணையோடு அல்லது நெடும்புனல் போகல். புணைமீது அல்லது நெடும்புனல் ஏகல்.
எழிலார் முலைவிரி விழியார் தந்திரம் இயலாதன கொடும் இயல்பு ஆகாதே. வலிய ஏகுக வலிய மீகுக இவைகாண் உலகிற்கு இயலும் ஆறே. செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன் துட்காற் செய்த உதவி நயன் துட்கின் நன்மை கடலினும் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாகக் கொள்வார் பயன் தெரிவோர். உதவி மறைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் மறைது. மரபற்ற மாசற்ற.